யாழ்ப்பாணம் துப்பாக்கிச்சூடு கைது செய்யப்பட்டவர்கள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடருக்கு முன்னதாக பயங்கரவாத தடை சட்டம் மறுசீரமைக்கப்படாது என தெரிய வந்துள்ளது. சர்ச்சைக்குரிய LGBTQ சுற்றுலா மேம்பாட்டு திட்டம் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தலைவரின் கடிதத்தை மீளப்பெறுவதாக சட்டமா அதிபர் நீதிமன்றக்கு அறிவித்தார். கொலை குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆவா குழு உறுப்பினர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். லிபியாவில் உலங்கு வானூர்தி ஒன்று விபத்துக்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்ட சிற்றூர்தியில் பயணித்தவர்கள் மாடுகளை திருடிச் சென்றிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சிற்றூர்தியின் பின்புற ஆசனங்கள் அகற்றப்பட்டிருந்ததாகவும் அதில் கூரான ஆயுதம் மற்றும் கயிறுகள் இருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு ஊர்காவற்துறை நீதவான் நளினி சுபாஸ்கரன் கள விஜயம் மேற்கொண்டு விசாரணைகளை நடத்தியுள்ளார். சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களிடம் ஊர்காவற்துறை காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை நடத்தி வருவதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞனின் உடலம் மீதான பிரேத பரிசோதனைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இன்று அதிகாலை கட்டளையை மீறி பயணித்த சிற்றூர்தியின் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் 17 வயது இளைஞன் உயிரிழந்தார். சம்பவத்தில் குறித்த சிற்றூர்தியின் சாரதியை உயிரிழந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அல்லைப்பட்டி வழியாக இன்று அதிகாலை சந்தேகத்திற்கிடமான முறையில் பயணித்த வாகனம் ஒன்றை நிறுத்துமாறு காவல்துறையினர் கட்டளையிட்டுள்ளனர். எனினும் கட்டளையை மீறி குறித்த வாகனம் மண்டைத்தீவு நோக்கி பயணித்துள்ளது. இதன்போது மண்டைத்தீவு பகுதியில் கடமையில் ஈடுபட்ட ஊர்காவற்துறை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு தகவல் வழங்கப்பட்டது. கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வாகனத்தை நிறுத்துமாறு காவல் நிலைய பொறுப்பதிகாரியும் கட்டளையிட்டுள்ளார். எனினும் அதனையும் மீறி அந்த சிற்றூர்தி பயணிக்க முயற்சித்துள்ளது. இதன்போதே அதன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை கூறுகின்றது. துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த வாகன சாரதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னரே உயிரிழந்தார். வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த 17 வயதான இளைஞனே சம்பவத்தில் உயிரிழந்ததாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 61வது கூட்டத்தொடருக்கு முன்னதாக இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான புதிய சட்டம் கொண்டுவரப்படாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். Sooriyan செய்தி சேவைக்கு வழங்கிய விசேட சுவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக புதிய சட்டத்தை கொண்டு வருவதற்கான பொதுமக்கள் கருத்துக்கள் தற்போது கோரப்பட்டுள்ளதாகவும் நீதியமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 29ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய பொதுமக்கள் மற்றும் துறைசார் நிபுணர்களின் கருத்துக்கள் கேட்டறியப்பட்டு உத்தேச சட்டமூலத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு கால அவகாசம் தேவைப்படும் எனவும் நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் 23ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 61வது கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதன்போது இலங்கையின் முன்னேற்றங்கள் தொடர்பான அறிக்கையில் பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பிலும் முன்வைப்புகள் எதிர்பார்க்கப்படும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த பின்புலத்தில் இந்த தடவையும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குதல் தொடர்பில் இலங்கை சார்பில் எவ்வித முன்னேற்றங்களையும் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என்பது தற்போது தெரிய வருகிறது.
இலங்கையில் LGBTQ சமூகத்தை இலக்காக கொண்ட சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் வெளியிட்ட கடிதத்தை மீளப் பெறுவதாக சட்டமா அதிபர் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். குறித்த தீர்மானத்தை வலுவிழக்கச் செய்து உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட எழுத்தாணை மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த சமர்ப்பிப்பை தொடர்ந்து மனு மீதான மேலதிக பரிசீலனையை எதிர்வரும் மார்ச் மாதம் 4ஆம் தேதி நடத்துவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொலை வழக்கு தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆவா குழு உறுப்பினர்கள் 2 பேர் விசாரணைகளுக்காக 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கடந்த 2016ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலையின் பின்னர் நாட்டை விட்டு இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற குறித்த சந்தேக நபர்கள் அண்மையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய போது கட்டுநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக சர்வதேச சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் மீண்டும் நாடு திரும்பிய போது கட்டுநாயக்க வானூர்தி நிலையத்தில் கைது செய்யப்பட்டதன் பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மத்திய குற்றத்தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புகளை பேணி வந்ததோடு துப்பாக்கி சூட்டு சம்பவங்களுக்கு ஆட்களை விநியோகிக்கும் சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு வந்துள்ளமை காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையுடன் தொடர்புடைய அனைத்து மேலதிக வகுப்புகளும் நாளை நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை அனைத்தும் நிறைவடையும் வரை இந்த தடை அமுலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பாடங்கள் தொடர்பான விரிவுரைகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் மற்றும் அனைத்து விதமான விளம்பர நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பான முறைப்பாடுகளை பொதுமக்கள் தமக்கு அருகிலுள்ள காவல் நிலையத்திலோ 119 என்ற காவல்துறையின் அவசர அழைப்பு இலக்கத்தினூடாகவோ அல்லது பரீட்சைகள் திணைக்களத்தின் 1911 என்ற துரித அழைப்பு இலக்கத்தினூடாகவோ வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் சாதாரணதர பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த வருடம் 4,51,463 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றமுள்ளனர். இவர்களில் 3,82,249 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 69,214 தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குகின்றனர். 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சையானது நாடு முழுவதுமாக உள்ள 3545 நிலையங்களில் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மின்சார சபையை கலைப்பதற்கான திகதியை வர்த்தமானி மூலம் அறிவித்தால் எவ்வித முன் அறிவிப்புமின்றி கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடப்போவதாக மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எச்சரித்துள்ளன. இந்த விடயம் தொடர்பாக 24 தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளின் கையொப்பத்துடன் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சுக்கு கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக 8 கோரிக்கைகளை உள்ளடக்கி கடிதம் ஒன்று கடந்த ஜனவரி மாதம் தொழிற்சங்கங்களினால் துறைசார் அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இருப்பினும் குறித்த கோரிக்கைகள் தொடர்பில் இதுவரை எந்தவித சாதகமான பதிலும் கிடைக்கப்பெறாத நிலையில் மீண்டும் அந்த கோரிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரி நேற்று மீண்டும் அமைச்சருக்கு மற்றுமொரு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வுகளை வழங்க தவறினால் அவற்றை வென்றெடுப்பதற்காக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர ஊழியர்களுக்கு வேறு வழியில்லை எனவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட அலங்கார மலர் செடிகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த அலங்கார மலர் செடிகள் சுமார் 6 லட்சம் ரூபாய் பெறுமதியானவை என மதிப்பிடப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்தின் பாங்காக் நகரிலிருந்து கட்டுநாயக்க வானூர்தி நிலையத்தை வந்தடைந்த போதே குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரின் 3 பயண பொதிகளுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 386 அலங்கார மலர் செடிகள் கைப்பற்றப்பட்டன. பிலோரென்டான், அக்லோமினா, அலோகாசியா மற்றும் மொன்ஸ்டெரா ஆகிய அரிய வகை செடிகள் இதில் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளுக்கு முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழிலாளர் சங்கம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கைகளை அரசு கட்டுப்படுத்த முற்படும் போது அதனை எதிர்த்து செயற்படுகின்றவர்களுக்கு அரசாங்கம் துணை போகக்கூடாது எனவும் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக நடைபெறும் போராட்டத்தில் முல்லைத்தீவு மாவட்ட கரவல கடற்றொழிலாளர் எவரும் இல்லை எனவும் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கரைவலை கடற்றொழிலாளர்கள் ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடத்தப்படும் வரை தாம் தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் 6வது நாளாக இன்றும் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். லிபியாவின் அல் சர்ரா வானூர்தி தளத்திற்கு அருகில் உலங்கு வானூர்தி ஒன்று விபத்திற்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர். இந்த உலங்கு வானூர்தி பாதுகாப்பு படையினர் மற்றும் மருத்துவ பணியாளர்களை ஏற்றிக்கொண்டு திரும்பும் போதே விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் 2 பாதுகாப்பு படை உறுப்பினர்களும் மருத்துவ குழுவினர் இருவரும் விமானியுமே உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லிபிய அதிகாரிகள் விபத்திற்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடும் பனி மற்றும் பாலைவன நிலங்கள் காரணமாக குறித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகியிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
இலங்கையின் உத்தியோகபூர்வ சொத்து கையிருப்பு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத இறுதியில் 0.2% குறைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதன்படி தற்போதைய சொத்து கையிருப்பு 6.824 பில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மொத்த சொத்து கையிருப்பு 6.838 பில்லியன் அமெரிக்க டாலராக பேணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அந்நிய செலாவணி இருப்பு இந்த மாதம் ஒரு வீதத்தினால் குறைந்து 6,680 அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் மத்திய வங்கியின் தங்க இருப்புகள் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. தங்க இருப்புகள் 26.8% அதிகரித்து 109 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை இன்று அதிகரிப்பை பதிவு செய்த போதிலும் இலங்கையில் எந்த மாற்றமும் நிகழவில்லை என அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்றைய தின நிலவரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று இதுவரை தங்கத்தின் விலையில் அதிகரிப்போ அல்லது குறைவோ ஏற்படாது ஸ்திரமான நிலையில் காணப்படுவதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்கமைய இன்று 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,95,020 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,65,400 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது.